அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்க போகும் முன்பு இந்த ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்லுங்கள், குபேரனை போல் செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே செல்வம் சேர வேண்டும், பணக்காரனாக இருக்கணும், கையில் பணப்புழக்கம் எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை தான். அதுக்காக தான் எல்லாருமே ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனால் என்னதான் சம்பாதிச்சாலும் என்ன வேலைக்கு போனாலும் பத்து மணி நேரத்துக்கு பதினெட்டு மணி நேரம் நாம் வேலை செஞ்சாலும் நம்ம கையில் ஒரு பத்து பைசா நிற்க மாட்டேங்குது. வந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படின்னு பலருக்கும் பல பிரச்சனைகள் இந்த பணத்தால் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி நம்ம வாழ்க்கை ரொம்ப சீராக போக வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும், நாமளும் நாலு பேரை போல சொந்த வீடு காரு அப்படின்னு வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு மேஜிக் சுவிட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நாம் நினப்போம், அதற்கான முயற்சிகளையும் நாம் எடுப்போம். அதில் தோல்வி அடைந்தாலும் நாம் துவண்டு போகாமல் திரும்ப திரும்ப அந்த முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சியை வெற்றியாக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலைகளை இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட இந்த ஒரு வார்த்தையை இரவு நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்பாக நீங்கள் சொல்லணுங்க. இது வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு தான், இது ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ கிடையாது. அதனால் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இது நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் ஒன்பது முறை சொல்லிட்டு தூங்கணுங்க. இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறமா ஃபோன் பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறது அப்படின்னு, டிவி பார்க்கறது, மூவி பார்க்கறது அப்படின்னு எதையுமே செய்யக்கூடாது. இந்த ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்லிட்டு நீங்கள் வந்து அப்படியே தூங்கிடணும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் கடைசியாக என்ன யோசிக்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத சப்கான்ஷியஸ் மைண்டு வந்து அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அப்போ அது வந்து என்ன பண்ணுன்னா, நாளடைவில் அதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துக்கொண்டே இரு இருக்கிறதற்கு அது வழிவகுக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த சொன்னதுக்கு பிறகு இந்த வார்த்தையை சொன்ன பிறகு நீங்கள் வந்து ஃபோன் பார்க்கறது, ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யவே கூடாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இது வந்து ஒரு சுவிட்ச் வேர்டு தான். அதனால் இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. வேறு மதத்தினர் கூட நீங்கள் இதை பார்க்குறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ கண்டிப்பாக கிடையாதுங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சரி சொல்லலாம், அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லலாம், பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக இந்த ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்லிய பிறகு நீங்கள் தூங்கிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் பூஜை அறையில் போய் ஒரு தீபம் ஏற்றுவதோ வழிபாடு செய்வதோ கோயிலுக்கு போவதோ அது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய தேவையே கிடையாதுங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது எத்தனை நாள் நாம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக ஒரு ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ஒன்பது முறை தினம்தோறும் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக சொல்லிட்டு அப்படியே நீங்கள் தூங்கிடணும். நான் குபேரபுரியில் இருக்கின்றேன், நான் குபேரபுரியில் இருக்கின்றேன், நான் குபேரபுரியில் இருக்கின்றேன் அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை தினம்தோறும் ஒன்பது முறை சொல்லிட்டு நீங்கள் தூங்கிருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையானது. இதனால் ஒரு நேர விரயமோ பண விரயமோ எதுவுமே ஏற்பட போகிறது கிடையாது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு வந்து கை மேலே பலன் கிடைக்கும். குபேரனை போல் செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மேலோகத்தில் பொருளாளராக நியமிக்கப்பட்டவர் தான் குபேரர். மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மிடையே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பு இந்த குபேரனுக்கு உண்டு. அதனால தான் வியாழக்கிழமையில லட்சுமி குபேர பூஜை வீட்டில் வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக குபேரனினுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போது நாம் இந்த ஒரு வார்த்தையை வந்து தினம்தோறும் சொல்லணுமா, இல்லை இதுக்கு வந்து ஒரு நாட்கள் இருக்குது அப்படின்னா ஒன்பது நாட்கள் ஒன்பது முறை நாம் சொல்வது சிறப்பு. இதை தினம்தோறும் சொல்லலாமா அப்படின்னா மிகச்சிறப்பு. தினம்தோறும் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பாக ஒன்பது முறை சொல்லிய பிறகு நீங்கள் தூங்குங்க. இது இந்த டைமில் தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நான் ஒரு சிலர் ஒம்பது மணிக்கு தூங்குவாங்க, ஒரு சிலர் பத்து மணிக்கு தூங்குவாங்க, ஒரு சிலர் பதினோரு மணி பதினொன்றரை அப்படின்னு அவங்களுடைய டைம் வந்து எடுத்துக்கும் இல்லைங்களா? அப்படி நீங்கள் எப்போ தூங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் இதை வந்து சொல்லிட்டு ஒன்பது முறை சொல்லிய பிறகு நீங்கள் தூங்க போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சொல்லிட்டு ஃபோன் பார்க்குறது, கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கலாமே, இன்ஸ்டாகிராம் பார்க்கலாமே, ஃப்ரெண்ட்ஸு திடீர்னு கால் பண்ணிட்டாங்க பேசலாம், அந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது.
மூவி பார்க்கறது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யவே கூடாது. நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு அப்படியே நீங்கள் தூங்கிருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையானது, பட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வறுமையில் ஏழ்மையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாலும் நம்ம வாழ்க்கை முறையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். நம்ம வீட்டுக்கு பக்கத்திலே நிறைய பேரை பார்த்துருப்போம். அவங்க நம்மளை விட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு வீடு வாங்குவாங்க, காரு வாங்குவாங்க. எப்பட்றா இவங்க வாங்கினாங்க, இவங்களுக்கு பாருப்பா வந்த அதிர்ஷ்டத்தை, திடீர்னு வந்தாங்க, வீடு வாங்கினாங்க, கார் வாங்கினாங்க, நல்லா பணக்காரங்களா ஆயிட்டாங்களே, நேத்தி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு நாமளே யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி திடீர்னு நம்மளுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்டு தான் இது. அதனால் யார் வேணும்னாலும் இதை நீங்கள் சொல்லலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு. இப்போ மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட இதை நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கும் வந்து ஃபீஸ் கட்டணும், பணம் வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சொன்னால் கூட தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இதை பயன்படுத்தி பாருங்கள். இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பாக சொல்லக்கூடியது தாங்க. ஒரே ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் தான் எடுக்கும் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட சொல்லுங்கள். எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோட செய்யணும். அப்போ தான் அதனுடைய பலன் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இவங்க சொல்கிறாங்க நடக்குமா நடக்காதா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பலனளிக்காது. இதை நான் சொல்கிறேன், கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லணும். அப்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு எல்லாருமே சொல்லுங்கள். நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.